நிகழ்வு திரு வி ஏ கே நடராஜன் அவர்கள் இந்த நினைவு பரிசை அவர்களுக்கு வழங்குவார்கள்.
சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிட்டேன். என்ன குறிப்பு என்றால், நான் காதியிலிருந்து ரிட்டையர்ட் ஆனதுனால உங்களுக்கெல்லாம் தெரியும், சிவலிங்கேஸ்வரர் சாமிகளிடத்தில் சொற்பொழிவாளராக, வர்ணனையாளராக, பன்னிரு திருமுறை ஓதுவாராக அங்கே பணியாற்றி கொண்டிருந்தேன். எங்கள் அப்பா இருந்தார், அவர் போனதால் நான் போய் அங்கே சேர்ந்து பணியாற்றி. அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் ஆண்டு முழுவதும் கொடுத்த பணி என்னவென்று சொன்னால், வேலுநாச்சியாருக்கு இன்று இரவு ஒவ்வொரு ஆண்டும் விளக்கு நூற்றி எட்டு விளக்கு பூஜையை அவர் சமாதியில் நடத்தக்கூடிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. அப்போ தான் நம்ம சிவலிங்கையாவே அங்கே பார்த்தேன், வந்திருந்தார். ஒரு வருஷம் மாறி வந்தது, இது விழா நடத்தாமல் மாறி வந்தது. அதே போல் மருது சோழர்களுக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக யாகம் பண்ணி அவருக்கு அபிஷேகம் செய்து அவருக்கு விழா செய்வது. முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் விளக்கு பூஜை, அங்கே நிறைய வருவாங்க விளக்கு பூஜைக்கு, விளக்கு பூஜை நடத்தி கொடுப்பதும் இந்த ஆண்டு போய் நடத்திட்டு வந்தோம். அதே போல் அவருக்கு மூன்று நாட்கள் யாகம் செய்து அவருக்கு வழிபாடு செய்வது, இதெல்லாம் நமது சிவலிங்கேஸ்வரர் சாமி நமது உறவினர் என்ற முறையில் என்னை அழைத்து அதையெல்லாம் செய்ய சொன்னார்கள். அதே போல இருகூரில் முத்துராமலிங்க தேவருடைய சிலையை தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தொன்னால் வைத்து இருபத்தைந்தாவது வெள்ளி விழா கொண்டாடிய பெருமை நமது இருகூர் ஆறுமுகத்தினுடைய தலைமை. அவர் தான் தலைவர். எந்த பிரச்சனை இருந்தாலும் இவரை கேட்டுதான் போலீஸை உள்ள வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த சிலையை நிறுவப்பட்டு எல்லா பக்கம் சிலைக்கு வந்து கூண்டு போட்டாங்க. அங்கே கூண்டு போட்டதை கட்டினது எடுத்தது நமது இருகூர் ஆறுமுகத்தினுடைய தலைமை. அதே போல வேலுநாச்சியாருடைய புத்தகத்தை இருகூர் புலவர் ஆறுமுகம் ஐயா அவர்கள் பாட்டு வடிவில் செய்யுள் வடிவில் எழுதினார். அந்த புத்தகத்தை நமது கோவை காமாட்சிபுர ஆதீனம் அவர்கள் வந்து வெளியிட்டு சிறப்பான முறையில் ஒரு புத்தக வெளியீட்டை நடத்தினார்கள். இவ்வளவு பெருமைக்குரிய ஊரில் சிவலிங்கேஸ்வரர் சாமிகள் நம்முடைய இனத்தை காட்டு காட்டாம நிறைய பணிகள் நமது இனத்துக்கு செய்து கொண்டிருந்தார். நான் அரண்மனையில் போய் குதித்து பழகியது உண்டு. இந்த சிவகங்கை அரண்மனை ஆகட்டும், ராமநாதபுரம் இந்த அரண்மனை ஆகட்டும், அவர் ரெண்டு வருஷம் உடம்பு சரியில்லாத போது ராஜா அரண்மனையில் மிக உயரமான முறையில் உட்கார்ந்து கீழே உட்கார்ந்து அந்த அளவு உட்கார்ந்து பேசணும். அந்த வாய்ப்பு எல்லாம் நமது உறவினர் செய்து கொடுத்தார். நம்மளுக்கு நம்ம இருகூரில் பிறந்து வளர்ந்தாலும் இந்த தெய்வீக பணி கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அறுபது நூறு ஆண்டுகளாக. அந்த பணியில் நான் இவர் இவருடைய தலைமையில் தான் அது தேவர் ஜெயந்தியாக இருந்தாலும் இந்த முறை சிறப்பான முறையில் ஆயிரக்கணக்கான காவடிகள் எடுத்து ஆயிரக்கணக்கான பால் குடம் எடுத்து அங்கதான் பார்த்திருப்போம். ஆனால் இருகூரில் செய்த பெருமை நமது. அவர் இன்னமும் சும்மா வர்ணனையாள அது ஆல் இந்திய ரேடியோவில் பணியாற்றினார். அது அவருக்கு கைவந்த கலை இந்த நிகழ்ச்சி தொகுப்பதற்கு என்று கூறிக்கொண்டு உங்களுடைய அறிமுகப்படுத்த என்ன ஒருத்தரை பற்றி தெரியும்னு சொன்னார் இவர். ஒரு நான் நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சால் தான் நான் எங்கள் ஊரில் போய் சொல்ல முடியும் இவரை. அப்படி இருகூர் ஆறுமுகம் என்பது நமது தொகுப்பாளராக இருந்தாலும் அவர் எவ்வளவு பெரிய கல்யாணத்துக்கு முன்னால் இருந்து ஒரு நாற்பது ஆண்டுகளாக இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் எண்பதுக்கு பின்னால் அவர் ட்ரெயினில் வேலைக்கு போகும்போது அவரோடு தொடக்கம் தொடர்பு ஏற்பட்டு நான் எண்பதுலேருந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் செய்வோம். ஒரு கலைப்பித்து வந்தார், உங்கள்கிட்ட இந்த பணியை ஒப்படைக்கலாம்னு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னார். அது நம்மளால் முடியாது, இவர் செய்வார். நம்மளால் ஒத்துழைக்கிற அளவுக்கு செயல் செய்ய முடியும். ஒருங்கிணைப்பு செஞ்சு கொண்டு போறதுக்கு ஆர்வம் மாதிரி ஆளுங்க சரியா வரும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை நல்கி அவருக்கு இந்த நேரத்தில் கொடுத்தது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.